ஏகாந்த எதிர்பார்ப்பு. நேத்தெல்லாம் நினைச்சிருந்தேன் நெடுநாளா காணலண்டு. நேத்தெல்லாம் நினைச்சிருந்தேன் நெடுநாளா காணலண்டு. காத்தெல்லாம் தூதுவிட்டேன் உங்க காதோரம் சேரல்லையோ. காத்தெல்லாம் தூதுவிட்டேன் உங்க காதோரம் சேரல்லையோ. சோளம் விளைஞ்சிருக்கு, சோக்கான காலம் கனிஞ்சிருக்கு. உப்புக்கடல் மீன்பட்டு ஊரெல்லாம் அழிஞ்சிருக்கு. சோளம் விளைஞ்சிருக்கு, சோக்கான காலம் கனிஞ்சிருக்கு. உப்புக்கடல் மீன்பட்டு ஊரெல்லாம் அழிஞ்சிருக்கு. உசிரான மச்சானே, உசிரான மச்சானே, நீங்க ஊர் வாரதெப்போது? மருதமுனச்சாரன் வாங்கி மடிப்பு களையாம அழுமாரிக்க வச்சிருக்க அரிச்சிடுமோ கரப்பானண்டு அடிக்கடி பார்த்துடுவேன். ஓடாம சைக்கிள் ஒண்டு வீட்டுக்குள்ள இருக்கிறத மூடாத நாளில்ல முழுவதுமா உங்க நினப்பு. காதோரம் வெள்ளமுடி தோளோரம் வந்திருக்கு, நாம காதோடு கண்ணம் வச்சு கதைப்பதெப்போது? காதோரம் வெள்ளமுடி தோளோரம் வந்திருக்கு, நாம காதோடு கண்ணம் வச்சு கதைப்பதெப்போ மச்சானே. காசி பணம் உழைத்து காலத்தை கழித்து விட்டு பேசி இருக்க இயலாம வெறு நோய் பிடித்திடுமோ என்று. காசு பணம் உழைத்து காலத்தை கழித்து விட்டு பேசியிருக்க இயலாம வெறு நோய் பிடித்திடுமோ என்று அடிக்கடி மனசுக்குள்ள அனல் காத்து வீசுதுங்க. கட்டாரல்ல கனமழையாம் என்ற கண்ணால வடிஞ்ச தண்ணி, கட்டாரல்ல கனமழையாம் என்ற கண்ணால வடிஞ்ச தண்ணி, கடுங்காத்தாம் நான் விட்ட பெருமூச்சு. நாட்டுக்கு வாரனண்டு ஊட்டுக்கு கோலெடுத்த நாள் முதலா தூக்கம் இல்லை நான் இங்கு முற்றத்துல.
நாட்டுக்கு வாரனென்று ஊட்டுக்கு கோலெடுத்த நாள் முதலா தூக்கமில்ல நான் இங்கு முற்றத்தில. நமக்கினி வேணாம் மச்சான், நமக்கினி வேணாம் மச்சான், நாடு கடந்த வெளிநாடு, நல்லபடி ஊருக்கு வர நாயனே துணை புரிவாய். நமக்கினி வேணாம் மச்சான், நாடு கடந்த வெளிநாடு, நல்லபடி ஊருக்கு வர நாயனே துணை புரிவாய், நாயனே துணை புரிவாய்.